புரட்டாசி மாதம், புரட்டாசி மாதத்தோடைய சிறப்பு என்ன? இருக்கிற பன்னெண்டு மாதங்களில் புரட்டாசி மாதம் மட்டும் தன்னுடைய சிறப்பு என்ன? புரட்டாசி மாதம் விஷ்ணுவுக்கு, அதாவது ஸ்ரீமன் நாராயணனுக்கு உகந்த மாதம். புரட்டாசி அப்படின்னு சொன்னாவே உத்தராயணம் தட்சிணாயனம்னு பேர். இந்த தட்சிணாயன மாதத்தில், பெண் மாதத்தில் இந்த புரட்டாசிங்கிறது ஸ்ரீமன் நாராயணனுக்கு உகந்த மாதம். ஒரு மா ஒரு வருஷத்துல பன்னெண்டு மாதங்கள், ஒரு சில மாதத்துல ஒவ்வொரு நாள் விசேஷம், தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி ஒரு மாதமே ஃபுல்லாகவே விசேஷமான உள்ள மாதம் எதுன்னு சொன்னால் அது புரட்டாசியும் மார்கழியும் தான். ரெண்டே ரெண்டு மாதம் மட்டும்தான். ஒரு மாதம் சிவனுக்கு, ஒரு மாதம் பெருமாளுக்கு, ஒரு மாதம் அம்பாளுக்கு. ஆடி மாதம், இந்த ஆடி வெள்ளிக்கிழமை, இந்த ஆடியிலேருந்து மார்கழிக்குள்ள இந்த மூணு மாதங்களும் சிறப்பான மாதங்களே. இந்த புரட்டாசி மாதம் வந்து தட்சிணாயன காலத்தில் ஆடியிலேருந்து மார்கழிக்குள்ள இந்த பூமி வந்து வடக்கு தெற்கேந்து வடக்கமாக சுற்றுறது, அதாவது ரிவர்ஸில் சுற்றுறது. பூமியினுடைய சுற்றுப்பாகையில் வந்து பூமி வந்து இப்படி இருக்கிறதுனால இந்த பெண் மாதம்னு சொல்கிறோம். இந்த மாதத்தை தான் பெண்களுக்கு சிறப்பான மாதம், அதாவது முன்னோர்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி, விஜயதசமி, ஆயுத பூஜை,